நீங்கள் ஏற்காடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏற்காடு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலை ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க. இந்த கோயிலோட சிறப்புகள் சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. வரக்கூடிய பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்காடு போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா சாலைப்பாறை சொல்லக்கூடிய இரட்டை முனியப்பன் தாங்க. இந்த இரட்டை முனியப்பன் கோயிலுக்கு போய் ஒரு பூஜை போட்டு அப்புறம் ஏற்காடு பயணம் பண்ணிங்கன்னா நீங்கள் போகிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அதுதாங்க இந்த கோயிலோட சிறப்புகள் சொல்லப்பட்டது. நீங்கள் அடுத்த வர நிகழ்ச்சியோட இந்த கோயிலோட முழு விளக்கம் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியாட பாலகருமாட நரைதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட.